உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குவலயம் போற்றும் குரல் தந்த கோமானின் தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தூறும் அறிவு என்ற நல்வாக்கினையே முதல் வாக்காக கொண்டு அன்புடன் துவக்கம் செய்கிறோம்.
மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் கே பி கனியின் அன்பான வணக்கம். இப்போ இந்த ஓவிய நுண்கலை பயிற்சியானது நமது விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்துல கடந்த ஒன்பது பத்து ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இப்போ இந்த ஓவிய நுண்கலையை பற்றிய அதனுள் அடக்கமாக இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களை பற்றியும் நம்ம நிறைய வீடியோக்களை நினைச்சிருக்கிறோம், போட்டிருக்கிறோம். இப்போ அதை பார்த்து விட்டு மாணவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் ஒவ்வொரு பேட்ச் வந்து நடந்து போயிட்டு இருக்கு. அதனுடைய அடுத்த நிலையிலான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த பேட்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர்ல வந்து ஒரு பேட்ச் முடிஞ்சுச்சு. அதுக்கு வந்து இப்ப கடந்த பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி, இந்த பிப்ரவரி மாசம் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த மாணவர்களுக்கு வந்து சான்றிதழ் வழங்கி கௌரவித்தோம். இப்போ இந்த பயிற்சியை பற்றிய சில தகவல்களை வந்து நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோலையும் இப்போ அப்டேட்டான என்னென்ன விஷயங்கள் நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி வாயிலாக ஆர்வலர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெரிவிக்கின்றோம். அது என்ன அப்படிங்கிறத வரிசை கிரமமா ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதல்ல ஓவிய கலை அப்படின்னு சொல்லும் பொழுது மாணவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன வயசுல இருந்து நிறைய என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் ஆர்வத்தில் நிறைய டிராயிங்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய டிராயிங்ஸை பண்ணிட்டு அதனுடைய ஆர்வத்தின் மிகுதி கூடுதலான பயிற்சியை எடுக்க வச்சு அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், அப்புறம் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய மத்தியில ஆசிரியர்களின் மத்தியில வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்தோம்.
அப்ப அதன் நிமித்தம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து இன்னும் கூடுதலான பயிற்சி எடுத்து நம்ம இந்த துறையில வந்து அதிகமான ஒரு அனுபவத்தை நம்ம பெறணும், அதன் மூலமாக நமது புகழ் மற்றும் திறமையை வெளிப்படுத்தி நல்ல ஒரு வருமானம் பெறணும் அப்படின்ற அந்த நிலைக்கு வந்து அவங்க என்ன செய்யறாங்க, போகணும்னு சொல்லி பிரியப்படுறாங்க. அந்த மாதிரி மாணவர்கள் வந்து எந்த இன்ஸ்டிடியூஷன்ல போய் நம்ம கத்துக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு இருக்கு. இப்ப இது வரைக்குமே நம்மளுடைய விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்தை வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான விளக்கங்களை கேட்டு பயிற்சியில் சேரணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நமது நிறுவனத்தை தொடர்பு கொண்ட அனைத்து ஆர்வலர்களுக்கும் மிக்க நன்றியினை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இந்த பயிற்சியானது வந்து ஆறு மாத டியூரேஷன்ல நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த மாணவர்கள் வந்து அந்த பயிற்சியினுடைய இறுதியில வந்து நமக்கு என்ன செஞ்சிடறாங்க, இதை பற்றிய ஒரு கருத்துரை சொல்றாங்க. எப்பொழுதுமே மாணவர்கள் வந்து நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல சேரும் பொழுது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களுக்கும் முன்னாடி போயிடுறாங்க. போய் அவங்க ஆர்வத்தை வெளிப்படுத்தி இங்க கத்துக்கலாமா அல்லது வேற ஒரு இடத்துல கத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நிறுவனத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய கல்வி நிறுவனங்களுக்கு போயிடுறாங்க. ஆனாலும் அவருடைய மனநிலையில வந்து இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும், இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகமானது வந்து குறையாம தொடர்ந்து தேடல்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த தேடல் அப்படின்னு சொல்லும் பொழுது இறுதியாக நமது விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்தை வந்து ஆன்லைன்ல பார்த்துட்டு நம்ம கிட்ட வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ஜாயின் பண்ணக்கூடிய மாணவர்கள் வந்து பயிற்சி நடந்துகிட்டு இருக்க போகும்பொழுதே ஒரு ஒரு மாசம் அல்லது ரெண்டு மாதங்களை நெருங்கும் பொழுதே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இது எங்களுக்கு முன்னாடியே தெரியாம போச்சு சார் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த மற்ற நிறுவனங்களை தேடி அலைஞ்ச அந்த ஹிஸ்டரியை பூரா நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிடுவாங்க. அப்ப நாங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட உங்களுடைய பணி என்ன அப்படின்னா, எந்த கல்வி நிறுவனங்களில் நீங்கள் மாணவர் சேர்க்கை பெற்று அங்கு இந்த ஓவியக்கலையை பயின்றாலும் அங்கு போதனை செய்யக்கூடிய ஆசிரியர்களின் சொல் பிரகாரம் அவங்க எந்த அளவுக்கு பயிற்சி எடுக்க சொல்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க என்ன செஞ்சுக்கணும், பயிற்சி எடுத்துக்கணும். அதனால இந்த ஓவியக்கலை பொறுத்தவரை மிக உன்னதமான மேன்மை நிலைக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா பயிற்சி மட்டுமே மிக முக்கியமான ஒன்றாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்ப நம்ம கிட்ட வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஃபீட்பேக் சொல்லும் பொழுதே வந்து நம்ம ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க, சார் ரெண்டே மாசத்துல வந்து நாங்க ஓவிய ஆசிரியரா தகுதியை பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க சார். அதை நம்பி நாங்க என்ன செஞ்சோம், அட்மிஷன் போட்டோம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி நாங்க ரெண்டு மாசத்திலேயே அந்த ஓவிய ஆசிரியர் தகுதியை நான் பெற்றுட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் நீங்க ஒவ்வொரு வீடியோக்கள்லையுமே அதிர்ஷ்டசாலிகளே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து அதிர்ஷ்டசாலிகளுடைய ரேஞ்சுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, கொண்டு போய் பேசியிருக்கீங்க சார். அதையுமே நாங்க இங்க வந்து ஒரு ரெண்டு மாசத்துல நினைஞ்சுக்கிட்டோம். அதை வந்து மிக அருமையாவே உணர்ந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து எங்களை போன்ற ஆரம்ப நிலை ஆர்வலர்களுக்கு வந்து மதுரையில் இயங்கி வருவது என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுபவத்தை வந்து அந்த படிச்சுட்டு இருக்கும்போதே எங்க நம்மகிட்ட பகிர்ந்துக்கிடுவாங்க. அது அவங்க வந்து மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு மன மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்குரிய ஒரு விஷயம். சரிங்களா? ஆக எந்த கல்வி நிறுவனங்களுக்கு சென்றாலும் மாணவர்கள் வந்து அங்க பயிற்சி எடுத்தே தீர வேண்டும். ஆனா நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சியானது கொஞ்சம் தீவிரப்படுத்தப்பட்டு மேலும் கடுமையாக்கப்பட்டு தான் நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி கொடுக்குறோம். அதை நம்ம வந்து என்ன சொல்லிடுறோம்னா, சார் முதல்ல வந்து ஆறு மாசம் தான் சார், ஆனால் அது வந்து ஒரு நாலு வருடங்கள் ஐந்து வருடங்களுக்கு ஒரு அனுபவமான ஒரு நிலையில இருக்கக்கூடிய பயிற்சிகளை நாங்க போதனை செய்யறோம். அப்ப நீங்க பயிற்சியை முடிச்சுட்டு நீங்க வரும் பொழுது அந்த அளவுக்கு நீங்க ஒரு மேன்மையான ஒரு நிலையில உங்களுடைய திறமை வெளிப்படும் சார், அதனால அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லிடுவோம். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து மிக முக்கியமாக கருதப்படுவது எது அப்படின்னு சொன்னால், இந்த தீவிரமான பயிற்சியும் அதன் வெளிப்பாடாகிய உள்ள திறமையும், இது ரெண்டும் தான் மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்கள் வந்து நம்மளுடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பேசும்பொழுது ஆர்வலர்கள், சார் நாங்க வந்து இந்த மாதிரி ஓவிய கலையில வந்து ஆர்வமா இருக்கோம் சார், உங்கள்கிட்ட வந்து படிக்கணும்னு சொல்லி சொல்றோம் நினைக்கிறோம், ஆக எப்படி சார் அட்மிஷன் போட்டுக்கிறது அப்படிங்கிறத பத்திலாம் நம்மகிட்ட பேசுவாங்க. பேசும் பொழுது நாங்க வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இப்ப எப்போ படிக்க வந்தாலும் நீங்க வந்து இந்த பயிற்சியை வந்து கடுமையாக்கி ரொம்ப ஒரு உன்னதமான நிலைக்கு நீங்க போகணுன்ற அந்த நிலையை மனசுல வச்சு நீங்க பயிற்சி பண்ணாதான் இதுல வந்து தீவிரமான ஒரு நிலையை நாம் எட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் இது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு சார், பெரும்பாலும் நாங்க வந்து கவர்மெண்ட்டுக்குள்ள போகணும்னு தான் சார் ரொம்ப ஆசையா இருக்கிறோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சூழல் கருத்தில் கொண்டு நிறைய கேள்விகளை நம்மகிட்ட கேட்பாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த ஓவிய கலையை பற்றிய தொழில் துறைகள் சம்பந்தப்பட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதே இந்த ஆரம்ப நிலை ஓவியர்களுக்கும் அவர் தம் பெற்றோர்களுக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த தொழிற்துறைகள் எல்லாமே ஒவ்வொரு இடங்கள்லையுமே மறைந்த நிலையிலே தான் இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்குமே.
இப்போ சினி ஃபீல்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்ட் டைரக்டர்னு சொல்லி சொல்லுவோம். ஆர்ட் டைரக்டர் எங்க இருப்பாரு அப்படிங்கிறது தெரியாது உங்களுக்கு. அப்ப அந்த ஆர்ட் டைரக்டர் சம்பந்தப்பட்ட தொழில் அதுல நடக்க போகும்பொழுதுதான் வருவார். அப்ப அந்த மாதிரி வந்து அவர் வெளி வரும் பொழுதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், அவரை சந்திச்சு அவருடைய அனுபவத்தை நம்மகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இப்படி ஒவ்வொரு துறைகளுக்குள்ளேயுமே இந்த ஓவிய கலையானது மறைந்துள்ளது அப்படிங்கிறதான் பெரிய விஷயமா இருக்கு. அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னாங்க, இந்த ஓவிய கலைக்கு வந்து படிச்சா வேலை வாய்ப்பெல்லாம் இருக்காது அப்படின்ற ஒரு புரிதல் இன்மை அப்படின்றத மனசுல வச்சிருக்காங்க. ஆக இந்த ஓவிய கலையை பற்றி முதல்ல படிக்கிறதேங்கிறதே வந்து இது பொக்கிஷமான ஒரு விஷயத்தை கற்கக்கூடிய காலத்தை பொக்கிஷமான காலம்னு நம்ம நிறைய தடவை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா அந்த பொக்கிஷம் என்பது என்ன அப்படின்னா அதை வெளியில யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, காமிச்சிக்க மாட்டாங்க. அதுதான் பொக்கிஷம். அப்ப அந்த மாதிரியான உள் திறமைகளையும் உங்களுடைய நுட்பமான அறிவையும் உருவாக்க திறனையும் வளர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த ஓவிய கலைக்கு வந்து அது தகுதி உண்டு. ஆக உங்களுடைய உருவாக்க திறன் மேலும் வளரணும், அதன் மூலமாக உங்களுடைய திறமை அதிகமாக வெளிப்பட வேண்டும், அதன் மூலமாக உங்களுடைய புகழ் வந்து இந்த உலகம் பூராவும் பரவணும். அப்பதான் நீங்க வந்து எளிமையான முறையில வருமானம் பார்க்கறது வந்துங்கிறது சாத்தியப்படும். சரிங்களா? அதனால இந்த கலைஞர்கள் வந்து இப்போ கேட்கறாங்க இல்லையா, சார் நாங்க வந்து உங்க அட்மிஷன் போட்டுக்கிறோம் சார் உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ல, நாங்க இந்த ரெண்டு மாசத்திலேயே வந்து ரொம்ப பெரிய அளவுல நம்ம ஆசிரியர் தகுதியை பெற்றுக்கொள்ளலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்போ வந்து ஜாயின் பண்ணாலுமே எங்களுடைய பயிற்சி வந்து கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு நிகரான பயிற்சி அப்படிங்கிறத எல்லா மாணவர்கிட்டையுமே சொல்லிடுவோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அந்த ஆறு மாத டியூரேஷன்ங்கிறது பொற்காலம்னு நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், அந்த அளவுக்கு சிரத்தை, அவ்வளவு தீவிர முயற்சி, அவ்வளவு பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சொல்றோம். நைன்டி எயிட் பர்சன்டேஜ் பயிற்சி மட்டும்தான், ரெண்டு பர்சன்டேஜ் தான் வந்து அந்த உரைநடை தியரிகளா இருக்கக்கூடிய சமாச்சாரம். அதனால மாணவர்கள் வந்து வேலை வாய்ப்பை பற்றியோ மற்ற எந்த விதமான இதர நெகட்டிவான விஷயங்களை பற்றியோ இந்த ஓவிய கலையை பற்றி எண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவா இருந்து நம்மளுடைய நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போ எல்லா காரியங்களுமே கைகூடிடும். அதனால உங்களுடைய சூழல்களை, இந்த இந்த சூழல் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து இது வரைக்கும் படிச்சுட்டு போன மாணவர்கள் போறாம எல்லாருமே வந்து அவங்களுடைய அந்த ஃபீட்பேக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவே போட்டிருக்கோம். அந்த ஃபீட்பேக்கில் சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லிருவாங்கன்னா, அது உள்ளுக்குள்ள வரும்பொழுது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஃபீலிங்ல வர்றோமோ பெரிய லெவலுக்கு நம்ம வரணும் சார் அப்படின்னு வருவாங்க. அதை காட்டிலும் இரண்டு மடங்கு வந்து பயிற்சி இங்க இருக்கும்.
அப்பதான் நம்ம நினைச்ச நிலையிலிருந்து ஒரு இருபது முப்பது பெர்சன்ட் நம்ம கூடவே என்ன செய்ய முடியும், அவுட்புட் கொடுக்க முடியும். அதனால இந்த நிலைகளை பூராமே நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் எல்லாருமே இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால ஒரு வயதை கடந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மளுடைய அந்த பிரெயின் லெவல்ல வந்து கொஞ்சம் சோர்வு இருக்கும். அது நிமித்தமா வந்து எங்க போய் நீங்க படிச்சாலுமே வந்து அங்க ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நம்மளுடைய பிரெயினானது அப்சர்வேஷன் பண்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். அல்லது தெரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கிட்டாலும் அதுல ஒரு பத்து இருபது பெர்சன்ட் தெரியாம இருக்கும். அதை கேட்கறதுக்கு வந்து கொஞ்சம் தயக்கம் இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில இங்க வந்து நீங்க படிக்க போகும்பொழுது எல்லா விதமான சந்தேகத்தையுமே நம்ம என்ன செஞ்சிருவோம், முழுமையா போக்கிட்டு தான் உங்களை உற்சாகப்படுத்தி இந்த கோர்ஸுக்குள்ள இருந்து உங்களை வெளிப்படுத்துவோம். அதனால நீங்க வந்து எந்த விதமான தயக்கமும் இல்லாம என்ன செஞ்சுக்கலாம், தாராளமா அட்மிஷன் போட்டு நீங்க படிச்சுக்கலாம். இப்ப இதுல வந்து இப்ப நான் ஒரு விஷயம் சொன்னேன், இந்த நாற்பது வயதை தாண்டியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பயிற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல படிக்கிற பசங்களுக்கு காட்டிலையும் அவங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு தடவை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்ப அவங்க வந்து இதை படிக்க போகும்போது கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழல் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். என்ன காரணம்னா அவங்க வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸா இருப்பாங்க. இது வந்து நடக்கிறது வந்து சனி ஞாயிறா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்க வந்து படிப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சொந்த அலுவல்கள் வந்து அங்க போகணும் சார், இங்க போகணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இடையில லீவ் போட்டு போனா படிப்பாங்க. ஆனால் முக்கியமாக இந்த பயிற்சியை படிக்க போகும்பொழுது விடுப்பு என்பது எடுக்க முடியாத ஒன்று. ஏன்னா இது வந்து ஆறு மாத டியூரேஷன் தான். ஒரு வகுப்பு போயிருச்சு அப்படின்னா அந்த வகுப்பை திரும்ப நம்ம என்ன செய்ய முடியாது, நடத்த இயலாது. அதுதான் உண்மை. அதனால இப்ப அந்த மாணவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க படிக்க வரும்பொழுது. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஆறு மாதமும் பாத்தீங்கன்னா லீவே எடுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு நிலையில இருந்து அதிகபட்சமாக அந்த வருகை பதிவேடு செஞ்சு அவங்க அதை படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப திருப்திகரமான மன மகிழ்ச்சி நிலையில கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதான் வந்து பெரிய ஒரு விஷயம். அப்ப அந்த மனமகிழ்ச்சி கருத்துரை அப்படிங்கிறத அவங்க கொடுக்கறதுக்கு அவங்க எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வரைஞ்ச வரைபடங்களை வந்து நம்ம இந்த வீடியோல காமிக்கிறோம். அந்த வரைபடங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு அவங்க ரிஸ்க் எடுத்து இணைஞ்சிருக்கிறாங்க, அதை ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த ரிஸ்க் எடுக்க போகும்பொழுதுதான் அந்த தொழிலின் மேலாக இறை நம்பிக்கையும் அதை சார்ந்த அதீதமான பற்றுதலும் ஏற்படும். அப்போ அந்த பற்றுதலும் இறை நம்பிக்கையும் இருக்க போகும்பொழுது நிச்சயமாக நமக்கு இந்த கலையின் மூலமாக மிகச்சிறந்த எதிர்காலம், எல்லோரும் போற்றும்படியான எதிர்காலம் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லி சரிங்களா. அதனால இந்த வீடியோவை வந்து ஆரம்ப நிலை ஆர்வலர்கள் வந்து இங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நல்லா முழுமையா பாருங்க, சரிங்களா. அவங்க சொல்றதெல்லாம் கேளுங்க. எல்லா விதமான சிறப்புகளுமே நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல இருக்குது. சிறப்புன்னு சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா கட்டணம் என்பது பாத்தீங்கன்னா மொத்தமா நம்ம வாங்குறது இல்லை, இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல தான் வாங்கிக்கலாம். ஒண்ணு, ஒரு நாலு புஸ்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க இலவசமா நம்ம கொடுத்துருவோம்.
சரிங்களா? இது முக்கியமானது. ரெண்டாவது, இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸுங்கிறது வந்து பென்சிலு, பேப்பர் சம்மந்தப்பட்டது, அப்புறம் sheet, drawing sheet, water colour, அந்த இது எல்லா விதமான அந்த மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா விலை குறைஞ்ச நிலையிலிருந்து நம்ம வாங்கி கொடுத்தவங்களுக்கு அதை வந்து நம்ம அந்த ரிஸ்க் எடுத்து நம்ம பண்றோம். இது ஒரு மிகச் சிறப்புன்னு அவங்க சொல்றாங்க. அது ஒண்ணு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க வரும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான கஷ்ட நிலையும் இல்லாம ஒவ்வொரு வர்ணங்கள் சம்பந்தப்பட்ட பாடத்திட்டங்கள்ல எப்படி எப்படிலாம் அந்த வர்ண நிலைகளை நாமே உருவாக்கம் செய்து எளிமையான முறையில நம்மளே அந்த கலர்கள்லாம் தயார் பண்ணி நம்ம வரைஞ்சிக்கிறது அப்படின்றது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையிலையுமே இந்த கஷ்டமான சூழல்கள் வந்து ஒவ்வொரு அந்த ஆரம்ப நிலை ஓவியர்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமான சூழல்கள் பூராமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தவிர்த்துட்டு அவங்களை கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாவே இந்த கோர்ஸ் உள்ளா கொண்டு போறோம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு விஷயம். அதையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. எனவே மாணவர்களே, நீங்கள் நமது நிறுவனத்தை தொடர்பு கொண்டு இதுல வந்து சேர்ந்து படிக்கக்கூடிய பட்சத்துல மிக சிறப்பான ஒரு நிலையில நீங்க படிச்சு உங்களுடைய வாழ்வினை வளமாக்கி வைத்துக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் விடைபெறுகின்றேன். அன்பன் கேபி கனி. வணக்கம் ஆர்வலர்களே.
வணக்கம். ஆ, உங்க பேரு அண்ட் நீங்க எங்கிருந்து வரீங்க ரெண்டையுமே நீங்க அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம். நான் என் பேர் வந்து சுஜாதா. நான் வந்து மதுரை தீனிக்குளத்துலேருந்து வரேன்.
ஓகே. இப்போ நீங்க இந்த கோர்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த் நீங்க வந்து கத்துருக்கீங்க இல்லையா? ஸோ இதனோட சிறப்பு அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இந்த கோர்ஸோட சிறப்பு அப்படின்னு சொல்லணும்னா வந்து நார்மலாக நம்ம Pencil drawing பண்ணுவோம்.
ம்.
அது வந்து நம்ம நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருப்போம். வீட்டில் அதை சும்மா எதையாவது பார்த்து வரைஞ்சிட்டு இருப்போம்.
ஆ ஆ
ஒரு கோர்ஸ்ன்னு எடுத்து நம்ம அதை ஒரு ஆசிரியர் மூலமாக நம்ம படி படிக்கும்போது அதில் வந்து இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ப்ரொஃபஷனலாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
அதுக்காண்டி தான் நான் வந்து இங்கே ஜாயின்.
ஓகே. இப்போ நீங்க கோர்ஸ்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி வரைஞ்ச பிக்சருக்கும் கோர்ஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்க வரைகிற ஆர்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்க வந்து பார்த்தீங்க? ஸோ அதை கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
ம்.
முன்னாடினா நம்ம ஏதாவது பிக்சர் பார்த்தா ஃபோனில் பார்த்தா இது பண்ணோம், சும்மா நம்ம இஷ்டத்துக்கு டிராயிங் பண்ணிட்டு இருப்போம்.
ம்.
இப்போ வந்து இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்படின்னு கேட்டோம்னா, அந்த சார் வந்து இந்த விதிகளோட சொல்லிக் கொடுக்கும்போது இது இது இதை பண்ணால் நல்லா வரும் அப்படின்னு நமக்கு தெரியுது.
ம். ம்.
அப்போம்போது அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த படம் வந்து ரொம்ப தத்ரூபமா ரியாலிஸ்டிக்காக நமக்கு அவுட்புட் கிடைக்குது.
ஆமா.
அது பார்க்கும்போது நம்ம ஆஹா நம்ம ஏதோ பண்றோமோங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கிடைக்குது. அது ஒண்ணா.
ஆ.
ஸோ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீங்க கோர்ஸ் ஜாயின் பண்ண பிறகு நீங்க எப்படி வரையணும் அப்படின்றதுக்கான விதிகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து வரைகிற டிராயிங் வந்து பர்ஃபெக்டா வரைகிறீங்க. இப்போ நீங்க கோர்ஸ் ஜாயின் பண்ண பிறகு வரைஞ்சிருப்பீங்க இல்லையா, அந்த பிக்சர் கொஞ்சம் காமிங்க பார்க்கலாம்.
ஆமா. ஆமா. ஆ.
பரவாயில்ல, நீங்க நல்லா நுணுக்கமா வரைஞ்சிருக்கீங்க, டீட்டெயில்ஸோட வரைஞ்சிருக்கீங்க. வேற ஏதாவது இன்னொரு பிக்சர்? சூப்பரா இருக்கு. நீங்க நேச்சர் டிராயிங் வந்து பென்சில்ல அவ்வளோ தத்ரூபமா வரைஞ்சிருக்கீங்க, சூப்பரா இருக்கு. ஸோ இதுவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இதுக்கு முன்னாடிலாம் நம்ம எங்க வந்து டார்க் கொடுக்கணும், எங்க லைட் கொடுக்கணும் அப்படிலாம் உங்களுக்கு சத்தியமா தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஸோ கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எங்க கொடுக்கணும் அப்படின்றத நீங்க முழுமையா தெரிஞ்சிருப்பீங்க.
ஆ, ஆ, அது உண்மைதான். ஏன்னா வந்து இந்த சீனரிஸ் வந்து இவ்வளோ நல்லா பண்ணுவேனான்னு எனக்கே தெரியாது.
ஆ.
சார் சொல்லி கொடுத்தது அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணதுனால அப்படியே அந்த ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நமக்கு அந்த அந்த இடம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே தெரிஞ்சிடும்.
ம்.
அப்படியே வந்துடும்.
ம்.
நான் மொத்த பிக்சரும் பார்த்து இவ்வளோ பண்ணணுமா அப்படின்லாம் டென்ஷன் ஆக மாட்டேன். முதல்ல அப்படி இருந்தது.
ம்.
அப்புறம் அந்தந்த பார்ட்டு மட்டும் கவனம் செலுத்தி நான் பண்ணிகிட்டே வரையில முடிவா ஃபினிஷிங் பண்ணையில தன்னால வந்துடுது அந்த பிக்சர்.
ம்.
அதை வந்து நான் நல்லாவே ஃபீல் பண்ணி சார்ட்டே சொல்லியிருக்கேன்.
Okay, super. இப்போ இந்த கோர்ஸ் வந்துட்டு நம்ம ஒரு குரு முன்னாடி உட்காந்து கத்துக்கும் போதும் இல்லாட்டி இந்த ஆன்லைன் கிளாஸஸ்ல எல்லாம் கத்துப்பாங்க. ஸோ பக்கத்துல இருந்து கத்துக்கிறதுக்கும் நம்ம அங்க இருந்து நம்ம கத்துக்கிறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ம். அது உண்மைதான். கோர்ஸ் வந்து ஆன்லைன்ல கத்துக்கலாம்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ம்.
அது பார்த்தோம்னா கண்டிப்பா முடியவே முடியாது அது.
ம்.
ஏன்னா நான் வந்து நிறைய யூடியூப் வீடியோ பார்த்துருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். பண்ணா ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது நமக்கு. நம்ம சார்கிட்ட வந்து குரு முன்னாடி இருந்து கத்துக்கும் போது அப்பவே நிறைய டவுட்ஸ் வருது. நமக்கு டவுட்ஸ் வந்தாலும் நம்ம கேட்டால் சார் வந்து கிளியர் பண்ணிடுவார். அப்போ இது இப்படி பண்ணக்கூடாது, இது இப்படி பண்ணா நல்லா வரும் அப்படின்னு நமக்கே தெரிஞ்சிடும். இது வந்து ஆன்லைன்ல வந்து நம்ம படிக்க முடியாது.
ம்.
நம்ம அப்படியே படிச்சு பண்ணாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷனா வருமான்னு சொல்ல முடியாது.
ஆமா. ம்.
இப்ப சார் மூலியமா இது பண்ணும்போது நிறைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்க முடிஞ்சிச்சு, நிறைய கேட்க முடிஞ்சிச்சு, கொஞ்சம் நல்லா இருந்தது ஃபீல் ஆனிச்சு.
ம். ம். ஸோ அப்போ நம்மளுக்கு எப்பயுமே ஆஃப்லைன் கிளாஸ் தான் பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க.
ஆ ஆமா, எந்த எந்த கோர்ஸா இருந்தாலும்
எப்பயுமே குரு முன்னாடி உட்காந்து படிக்கிறது தான் பெஸ்ட்டு. கரெக்ட், உண்மைதான், உண்மைதான். இப்போ அடுத்து நீங்க ஆஹ் இப்போ கிளாஸ் சார் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட எடுக்கிற விதம் எப்படி இருக்கு, எப்படி எடுக்கிறாங்க, கிளாஸ் எப்படி எடுக்கிறாங்க, அதை சொல்லுங்க.
சார் எடுக்கிறது வந்து ஸ்டார்டிங்ல இருந்து சார், அதாவது சார் எடுக்கிறது நமக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆனால் வந்து அவங்க சொல்றதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தால் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டா எனக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சார் சொல்றது புரியாத மாதிரி தான் இருந்தது. ஆனால் நம்ம பண்ண பண்ண அந்த ஃபினிஷிங் பண்ணும்போது எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு.
ம்.
அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒவ்வொரு பாடத்தையும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோடனே ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அதை முடிக்கும் போது இதுக்கு தான் சார் சொன்னாங்க, இதுக்கு தான் சார் சொன்னாங்கன்னு ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அப்போ அதைப்படி வரும்போது அந்த நம்மளுடைய படங்களும் நல்லா வந்தது. முக்கியமாக சார் சொன்னது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிஸ் நிறைய பண்ணணும்.
ம்.
எக்ஸ்ட்ராவே ப்ராக்டிஸ். சார் இப்போ ஒரு படம் வரைய சொன்னாங்கன்னா அதில் நாலு வரைஞ்சிட்டு போனால் தான் நமக்கு நிறைய தெரியும்.
ஆமா.
அதில் வர டவுட்டை கேட்டால் சார் கிளியர் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஸோ இனி உங்களை மாதிரி ட்ரா பண்ணணும்னு நிறைய ஆர்வத்துல இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது நிறையா இடத்துல நிறையா கோர்சஸ்லாம் சொல்லி தர்றாங்க. ஆனால் இவ்வளோ கம்மியாக ஃபீஸில் ஓரளவு தவணை முறை கட்டணத்தில் சார் வந்து ரொம்ப நல்லா சொல்லி தர்றாங்க. இந்த மாதிரி வந்து பழகும்போது நமக்கு எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருது.
ம்.
அதாவது பென்சில் டிராயிங்காக இருக்கட்டும், கலர் கலர் பென்சிலாக இருக்கட்டும், ஆயில் பெயிண்டிங், அக்ரிலிக் பெயிண்டிங் எல்லாத்துலேயுமே இதுதான் விதி, இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க சார். அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் அதிகமாக எடுக்கும்போது நமக்கே நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சு.
ம்.
அப்போ நம்ம பண்ண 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 இது நம்ம இன்னும் டெவலப் ஆகி நல்லா வர முடியும்.
ஓகே.
எல்லா இன்ஸ்டியூட்லேயும் சொல்லி தருவாங்க. இதெல்லாம் டீட்டெயில்ஸாக சார் வந்து டீட்டெயிலாக சொல்லி தராங்க.
ஆ. சொல்லுங்க.
ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் சொல்லி தராங்க.
Okay. Okay, thank you.